நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பதினைந்து நிமிடம் முதல் ஒன்று பதினைந்து நிமிடம் வரை. நல்ல நேரம் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பது நாற்பத்தி ஐந்து வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். நேத்திரம் இன்று இரண்டு கண்ணும் திறக்கவில்லை, குருட்டு. ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா அரைதான் இருக்கு இன்னைக்கு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சுப முகூர்த்த நாள். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு. கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம்? இன்னைக்கு ஒரு பதிவு ஒன்று சொல்ல போறேன். என்னன்னா, நம்ம வீட்டில் நிறைய பூஜைகள் பண்றோம். லட்சுமி பூஜை பண்றோம், முருகர் பூஜை பண்றோம், பூக்கள் போட்டு நம்ம அர்ச்சனை பண்றோம். அர்ச்சனை பண்ண பிறகு ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த பூக்களுக்கெல்லாம் ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு. அதை சொல்லி முடிங்க. அது என்ன மந்திரன்றதை சொல்ல சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. தெரியாதவங்க இந்த மந்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு இன்னைக்கு செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு வெத்தலை எடுங்க. அதில் ஒரு கொட்டைப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னா களிப்பாக்கு, ஒரு ரூபாய் காயின், ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு மஞ்சள், இது வச்சு அப்படியே நான்காக மடித்து மஞ்சள் நூல் சுற்றி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. போகிற காரியம் வராத பணம் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மனசார செய்யுங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் மனமுவந்து அதை செய்தால் நமக்கு நன்மைகள் உண்டு. ஆத்மார்த்தமா செய்யணும், ஆழமா செய்யணும். அப்பதான் அதுக்கு வந்து பலன் நமக்கு கிடைக்கும். சொல்றனேன்னு செய்யாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடித்திருந்தால் இது செய்து கொண்டு போங்க. இது நான் டெய்லி சொல்றதோ அதே போலதான் இன்னைக்கு சொல்றது மட்டும் நான் சொல்லலை, தினந்தோறும் சொல்கின்ற பரிகாரம். நிறைய பேர் நல்லா இருக்கு, நாங்கள் கொண்டு போகிறோம், எங்களுக்கு நல்லது நடக்குது, சக்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்தான். சரி, இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவான், கேது பகவான், மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கா, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும், கடகத்தில் புத பகவான். இன்று பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கடகராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். நான் தினமும் ஒரு விஷயம் சொல்றது தான், தினமும் சொல்றேனேன்ட்டு நினைக்க வேண்டாம். இந்த கண் திருஷ்டி பொடி எல்லாரும் வாயின் போய் போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல இந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை தீர்ந்து குலதெய்வம் வீட்டிற்குள் வருவதற்கு அதே மாதிரி ஐஸ்வர்ய பொடி. இன்னொரு பொடியை பத்தி நான் ரொம்ப சொல்றது இல்லை, அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பொடி. என்ன அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் வீட்டில் மாலை வேலையில, மாலை வேலைன்னா நாலு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ள இல்லை அஞ்சு மணிக்குள்ள அந்த பொடியை போட்டு தூபம் போட்டால் நிறைய பிரச்சனைகள் தீரும். அதே போல வியாபார வசியம், தனவசியம், தொழில் வசியம், கணவன் மனைவி வசியம், இது அத்தனைத்துக்கும் தாய்த்து எந்திரம் இருக்கு. அதே மாதிரி மகாலட்சுமி எந்திரம், குபேரலட்சுமி எந்திரம் வீட்டில் வைத்து பூஜை செய்யணும். வாங்கி வச்சுக்கிறது பெருசு கிடையாது, அதுக்கு பூஜை செஞ்சாதான் அதுக்கு வந்து சக்தி வரும். நம்ம சும்மா வந்து இப்போ ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா ஏன் நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பண்றாங்க? அப்பதான் அதுக்கு சக்தி வரும். அதே போலதான் எந்த ஒரு விஷயத்துக்கும் வாங்கி சும்மா வீட்டில் வைக்கக்கூடாது. அது தினந்தோறும் பூஜை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சரி, இப்பொழுது இந்த நம்ம மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்றோம் இல்லையா, மந்திர சக்தி உடைய புஷ்பம் என்று சொல்வதை விட இந்த மந்திர உச்சாரத்தின் மூலம் சக்தி பெற்ற பூக்களை கொண்டு வணங்குவது, இதை வைத்து புரிந்து கொள்ளலாம். எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு கோவில்ல வந்து அபிஷேகம், அலங்காரம், சோடாசர உபாச்சர தீபாரதனை, சதுர்வேத பாராயணம், அத்தனை உபச்சாரங்களையும் இறைவனுக்கு செய்து முடித்த கையோடு ஒரு மந்திரங்கள் சொல்லுவாங்க. என்னன்னா யோபாம் புஷ்பம் வேதா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சகர் ஆரம்பிப்பார். அது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா குரலே கணீர்னு இருக்கும். நான் முழு இதுவும் சொல்றேன் பாருங்க. அது சொல்லும்போது நம்ம உடம்பே மெய் சிலிர்க்கும். ஒவ்வொரு கால பூஜையின் போதும் தீபாதரணைக்கு முன்னதாக ஆலயங்களில் ஓதப்படும் இந்த மந்திர புஷ்பம் என்கிற வேத மந்திரம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. பொருள் புரியாதவர்கள் கூட அந்த மந்திரத்தின் ஸ்வரத்திலும் உச்சரிப்பிலும் மெய்மறந்து உருகி நிற்பர். அதே போலதான் நம் இல்லங்களிலும் நடைபெறும் பூஜையின் போது ஏற்ற இறக்கத்தோடு அதற்குரிய ஸ்வரத்தோடு இந்த மந்திர புஷ்பத்தை உச்சாடனம் செய்யும் போது நாமும் அவரோடு இணைந்து சொல்வது போன்ற உள்ளுணர்வு நமக்குள் உண்டாகும், உணரவும் முடியும். அதாவது உலகத்துல நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவருடைய வாக்கு. இந்த நீர்தான் உலகின் அடிப்படை ஆதாரம் என்பதை இந்த மந்திரம் வலியுறுத்துகிறது. நீர், நிலவு, நெருப்பு, காற்று, சூரியன், இந்த நட்சத்திரங்கள், மேகங்கள் போன்ற இயற்கை சக்திகளுக்கு இடையே உள்ள தொடர்பினை நாம் அறிந்து கொள்ளும் விதமாக இந்த மந்திரத்தின் வாக்கியங்கள் அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த மந்திர புஷ்பத்தின் தனி சிறப்பு என்ன அப்படின்னா, ஆப என்றால் தண்ணீர் என்று பொருள். யோ பிளஸ் ஆப பிளஸ் புஷ்பம், யோபாம் புஷ்பம், இந்த மந்திரம் துவங்கும். இந்த மந்திரம் துவங்கும் போது சந்திரனை கொண்டு அதே மாதிரி படைக்கும், இந்த உலகத்தை படைக்கும் இந்த ஜலத்திலிருந்து உருவானதே அக்னி. ஆயதனம் என்றால் அடிப்படை ஆதாரம் என்று பொருள். அக்னிக்கு ஆயதனம் ஆப என்று அழைக்கப்படுகின்ற நீர், அந்த நீருக்கு ஆயதனம் அதாவது அடிப்படை அக்னி. இவ்வாறு நீரும் நெருப்பும் ஒன்றுக்கொன்று ஆதார சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று அறிவியலை துல்லியமாக எடுத்து சொல்லுகின்றது இந்த வேத மந்திரம். இது சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மந்திரத்தை பத்தி எக்கச்சக்கமா சொல்லலாம். இந்த மந்திர புஷ்பத்தின் பொருள் தமிழ்ல வந்து யஜூர்வேதத்தை சார்ந்த தைத்திரிய ஆரண்யகம் இந்த மந்திர புஷ்பத்தை கொண்டிருக்கிறது. அதனால நிலவே நீரின் மலர், இது எக்கச்சக்கமா சொல்லக்கூடிய இந்த இந்த ஸ்லோகங்கள், இந்த மந்திர புஷ்பத்தின் அந்த பத்து ஸ்லோகங்களும் அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, ஓம் பத்ரம் கர்ணேபி அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி படத்துடன் பாடத்துடன் துவங்கும் இது. அடுத்து சில நாட்களில் இதை பற்றி இன்னும் நிறைய சொல்ற. இந்த மந்திர புஷ்பத்தை பற்றி, மந்திர புஷ்பனுடைய எப்படி சொன்னாலும் இந்த ஸ்லோகம் அப்படின்றத சொல்ற. இதை எழுதி வச்சுக்கிட்டு நீங்க பூஜை முடிஞ்ச உடனே கூடவே இதை சொல்லி முடிங்க. இப்போ நம்ம ஒரு மகாலட்சுமி பூஜை பண்றோம். ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி சகல சௌபாக்கியம் தேகிமே சுவாக்கா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம. ஓம் ஹ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தன தானிய சர்வ தாரித்ரிய சர்வலோக சர்வ தானிய சர்வ தனாதி தேகிமே ஸ்வாக்கா. இது மாதிரி மந்திரங்கள் சொல்லி நம்ம மகாலட்சுமிக்கு, மகாலட்சுமின்ல அம்மனுக்கு பண்ணும்போது அம்மனுடைய மந்திரங்களை சொல்லி நம்ம பண்ணும்போது கடைசியாக முடிக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லி முடிங்க. என்ன ஸ்லோகம் அப்படின்னா, ஓம் யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி சந்திரமாவா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி ஏ ஏவம் வேதா யோபமாயதன வேதா ஆயதனவான் பவதி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி கடைசியா பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீபம் காட்டும்போது சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயாம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே இதை சொல்லி பண்ணுங்க. அந்த பூஜை முழுமையாக முடியும். இதை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அரை மணி நேரம் ஆகும். அவ்வளோலாம் வேண்டாம். நமக்கு என்ன மந்திரம்? நீரே காற்றின் ஆதாரம். யார் நீர் ஆதாரத்தை அறிகிறானோ அவன் தன்னில் நிலை பெற்றவன் ஆகிறான். அதுதான் இந்த மந்திரத்துக்குரிய சக்தி. கொதிக்கும் சூரியனே நீரின் ஆதாரம். யார் கொதிக்கும் சூரியனின் ஆதாரத்தை அறிகிறானோ அவன் தன்னில் நிலை பெற்றவன் ஆகிறான். இந்த மந்திரத்துக்கு உரிய பொருள் இது. அது சொல்லிக்கிட்டே போகலாம், அதனால வேண்டாம். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு முறை கேட்டு அதை ஒவ்வொரு இதுவா கேட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வீட்டில் பூஜை முடிஞ்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இன்னொரு முறை கூட சொல்ற, எழுதிக்கோங்க. யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி சந்திரமாவா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு உணர்வு வரும். இதை தினமும் பூஜை பண்றவங்க கூட சொல்லலாம். தினமும் பூஜை பண்றவங்க கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். சரிங்களா? இதை சொல்லி எழுதி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. எழுதி வச்சுக்கிட்டு சொல்லும் போது நல்லா இருக்கும். திருப்பி இன்னொரு வாட்டி சொல்றேன். யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி சந்திரமாவா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி ய ஏவம் வேதா யோபமாயதன வேதா ஆயதனவான் பவதி. இதுதான் மந்திரம். இதை எழுதி வச்சு சொல்லுங்க. இது இந்த மந்திரம் வந்து நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. இது வந்து கடைசி வரியினுடைய ஒரு மந்திரம் இது, அவ்வளவுதான். இது இந்த புஷ்ப அர்ச்சனைக்கு மந்திரன்றது சொல்லும்போது எக்கச்சக்கமா வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வரிகள் வரும், இது பேராகிராஃப் வரும். அவ்வளோலாம் வேண்டாம், இந்த கடைசி இது மட்டும் சொல்லுங்க, சிறப்பா இருக்கும். அந்த பூஜை முடியும் போது அந்த பூக்களுக்கு உண்டான மந்திர சக்தியும் தன்னிலை உணரக்கூடிய ஒரு சக்தியும் இது கொடுக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். உயர்கல்வியில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியோர்களிடத்தில் பொறுமையோடு செயல்படுங்கள். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகள்லாம் ஏற்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகளாக மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். கழுத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவு மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்தியோகத்துல சாதகமான வாய்ப்புகள்லாம் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். சொத்து பிரிவினை, பாக பிரிவினை அது தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் மதிப்பு மரியாதை மிகுந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் எண்ணி எண்ணங்கள்லாம் ஈடேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் கனிவோட பேசுங்க, நிதானத்தோட பேசுங்க, நன்றாக இருக்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. இழுபறியாக இருந்து வந்த தன வரவு, உங்களுக்கு வரவேண்டிய பணம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வரக்கூடிய தன்மை இருக்கு. நண்பர்களின் சந்திப்பு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களோட இருப்பவர்களிடத்தில் அனுசரித்து ந நடந்து கொள்ளுங்க. உங்க கூட இருக்காங்கன்னா அவங்கள எதுவும் சொல்லாதீங்க. சில பேர் வந்து நண்பர்களா இருக்கட்டும், வேலை செய்பவராக இருக்கட்டும், வீட்டில் வேலை செய் அவங்களெல்லாம் கடு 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 கடுன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காது. இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. இன்றைய நாள் நேர்மை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இன்னைக்கு ஏற்படும். தற்பெருமை பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். மேல் அதிகாரி ஆதரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய முயற்சியில செய்யும் போது ரொம்ப கவனத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சியும் இருக்கும், அதே மாதிரி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்கா உயர்வு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. கொண்டு போற பொருள், அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள் மீது இதுலெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட இருப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சகோதர வழியில அலைச்சல்கள் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாள். தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்த தன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல உங்கள் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கணவன் மனைவியிடையே நல்லா புரிதல் இருக்கும். அதே போல சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைய தினம் இருக்கு.
அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் இன்னைக்கு நிறைய ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும் போல மகிழ்ச்சி கிடைக்கும். வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் எதிர்பாரா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த லாபம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் பொறுமையோடு இருங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. முந்தைய விட இப்போ ஆரோக்கியம் ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி அடிக்கடி சளி பிடிக்காம இதெல்லாம் பார்த்துக்கங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இந்த இன்சூரன்ஸ் துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆதாயமும் லாபமும் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல மேன்மை ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வியாபார சம்பந்தமான பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் உழைப்புக்கு ஏற்ப பாராட்டுகள் கிடைக்கும். தன விருத்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பயணங்கள்லாம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பேச்சில நிதானம் தேவை, கவனம் தேவை. கற்பனை துறையில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், ஒரு அனுசரணை, பயணங்கள் செல்வது, அதன் மூலம் சந்தோஷம் அடைவது, அது போன்ற நிகழ்வுகள் இருக்கும். இன்றைய நாளில் ஒரு சில விஷயத்தில் அலைச்சல்களும் இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. காலையில ஒரு பத்தரை மணி வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் பதினொன்றரை மணி வரைக்கும் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு சந்திராஷ்டமம் விலகி நன்மைகள் நடைபெறும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர் புதிய அறிமுகங்கள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பதி எது செய்தாலும் பதினோரு மணிக்குள்ள செய்து முடிச்சிருங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். உறவினர்களுக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். படிக்கிற மாணவர்களுக்கு பாடத்திட்டத்துல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும். இன்னைக்கு பயணங்கள் செய்யும் போது வேகத்தோடு செய்ய வேண்டாம், நிதானத்தோடு செல்லுங்கள். கடன் இந்த விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். அரசு காரியங்கள்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேலைகள்லாம் நிறைவடைவதில் கொஞ்சம் உங்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு கவனமா இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி செல்ஃபி எடுத்து கோணல் மானல செல்ஃபி எடுத்து ஒரு ரெண்டு ஹவர் வச்சுட்டு அதை வந்து டெலீட் பண்ணிடுங்க. சந்திராஷ்டமும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா தனுசு ராசிக்கு சந்திரனே எட்டாம் இடத்த அதிபதியாக தான் இருப்பார். கடகராசி இல்லைங்களா? அதனால அந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் வேலை செய்யும். அதனால கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்குவாதங்கள் நீங்கும். பூராடம் நட்சத்திரங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி மேலோங்கும். நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும். புத்துணர்ச்சியான சிந்தனைகள்லாம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மையெல்லாம் குறையும். புதிய வேலை சம்பந்தமான எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். அனுபவம் இன்னைக்கு நிறைய அனுபவத்தினால உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வமின்மையெல்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்களெல்லாம் விலகிச் செல்லக்கூடிய ஒரு தன்மை. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனசுல ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் குறையும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சேமிப்புகளை மேம்படுத்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டுப்பாடுகள்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் வேகம் இல்லாமல் விவேகத்தோடு இருப்பது சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்பவர்கள் அதை சார்ந்த பெரியோர்களிடத்திலிருந்து ஆலோசனைகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். பிள்ளைகளால் ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். புதிய இலக்குகள் பற்றிய மாறுபட்ட அணுகுமுறை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது சிறப்பு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.